One more first round match match between இணைந்த கைகள் புதுக்கோட்டை வர்சஸ் வேதாரண்யம். ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை. அஞ்சு ஓவர் மேட்ச். முதல் ஒரு ஓவர் பவர் பிளே, நாலு பாலர் யூஸ் பண்ணணும். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ வேதாரண்யம் பார்க்கவே சூப்பராக இருக்காங்க. எல்லாரும் ஒரே ஜெர்சியில் இருக்காங்க.
இந்த ஆட்டத்திற்கு லெக்கம்பேராக பணிபுரிய காத்துக் கொண்டிருக்கும் ஹார்திக் பாண்டியா தமிழ் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக இன்பா செல்வா.
ஸோ பார்க்க நல்லா இருக்குது. நியூ ஜெர்சி அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக எல்லோரும் ஒரே டிஷர்ட்டில் இருக்காங்க. வைரஸ் செல்வா வந்திருக்காரு முதல் ஓவர் போட. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது தேனிப்பட்டி அஜித்.
ஓகே, அண்ணா டோக்கன் கொடுக்கணும், யாராவது வந்து வேதாரண்யத்திலிருந்து.
ஃபர்ஸ்ட் ஓவர் நான் ஸ்ட்ரைக்கில் Urupatti Paul.
okay okay.
First over first one குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
ஆட்டத்தின் முதல் பந்து கட்டுக்கோப்பான ஒரு பந்து வீச்சு, கீப்பர் கையில் தஞ்சம் புகுந்தது.
குட் லென்த்தில் தெளிவாக போட்டு டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் செல்வா. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சார் மிட் விக்கெட்டில். ஒரு ஃபீல்டரை தாண்டி போக பவர் பிளேயில் வெளில ஒரு ஃபீல்டரை வச்சுருந்தாங்க.
மிட் விக்கெட் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். ஓனி பேட்ஸ்மேன் வந்தால் பவுன்ராஜ் அன் ஸ்ட்ரைக். பெரிய சுற்று, பேட்டில் பால்ல டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் பார் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
லெக் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறா கிராண்டடா, இரண்டு ஓட்டங்கள்.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? கிராண்டட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். சரி, granted two. Next one height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் லாங் ஆஃபீஸிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான ஒரு வாய்ப்பு.
சான்ஸ் பார் ஃபீல்டர் பாலுக்கு வரல, சன்லைட் காரணம்னு நினைக்கிறேன்.
சன்லைட் காரணம் நினைக்கிறேன்.
ஸோ முன்னாடியே வந்து பால் நின்றுட்டாரு.
கேட்ச் நழுவி விடப்பட்ட
ஸோ பாலுக்கு ரியாக்ட் பண்ணவே முடியல.
இரண்டு ஓட்டங்கள்.
ஒரு ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக ஸ்டெம்பை ஓப்பன் காட்டி நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க.
மீண்டும் லாங் திசையில தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
இதுவும் பவுண்டரி போகலை அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுத்து எறிவதற்குள் ஒன்று, இரண்டாவது ஓட்டத்தில்
முதல் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க வித்தவுட் விக்கெட் லாஸில் புதுகை இணைந்த கைகள்.
ரகுவண்ணா கொஞ்சம் போன் எடுத்துக்கோ.
எக்ஸலன்ட் ஷாட் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் பவர் பிளே ஓவர் அஞ்சு ரன்னை விட்டு கொடுத்து, சாரி ஆறு ரன்னை விட்டு கொடுத்து நல்லா போட்டிருக்காரு எங்கள் பவுலர் பவர் பிளேயில். செகண்ட் ஓவர் பட எங்கள் வீரமணி வந்திருக்காரு. லோ ஃபுல் டாஸ், பவுலர் கைக்கு தான் போகும்னு நினைக்கிறேன்.
எக்ஸலண்ட் பவுலிங், சைட் ஆம் முறையிலே சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருக்கிறார் வீரமணி.
சைட் ஆமில் போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன்
சிறப்பான ஒரு பந்து,
போன பால் அதை அம்பேர் செக் பண்ணிட்டு நோ பால் கொடுத்தாங்க. Out of mat no ball.
அருமையான எக்ஸ்ட்ரா திசையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் நழுவ விடப்பட ஒன்று, இரண்டு ஓட்டங்கள் பூர்த்தி.
Free hit ball. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கேன்சல் ஆகாது. கேட்சை பிடிக்கல அங்கே ஃபீல்டர். விரட்டி இன்னும் பாலுக்கு தான் போய்க்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரன் ஓடிடுறாங்களா?
மூன்றாவது ஓட்டத்திற்கான ஒரு வாய்ப்பு,
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் சேஃபாக உள்ளே போயிடுவார்னு நினைக்கிறேன். எஸ், போயிட்டாருங்க. குடு குடு ஒன்று பாஸ்டா. இந்த பால் மூணு run.
மூன்று ஓட்டங்கள் பூர்த்தி.
Next one again சிக்கி ஷாட் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க கேப்பில்.
எக்ஸலண்ட் யார்கர்
இதை ரெண்டு மாத்திராங்கள பார்த்தா ஃபீல்டர் பாஸாக போயிட்டாருங்க.
திசையில் கட் செய்த பந்து
ஜெயபாலன் நல்லா ஸ்டாப். ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு single. Next one Veeramani to Pawan. ஸ்டைலிஷாக திருப்பி விட்டாருங்க.
அருமையாக லோட்டாஸை வாங்கி லெஃப்ட் சைடு அடிச்சாரு.
பவுண்டரி போயிருதா? What a stop. அங்கே ஃபீல்டர் பறந்து போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு தடுப்பு, ஒன்று, அங்கே ஒரு ரன் அவுட் நழுவ விடப்பட
ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். குயிக்கர் ரன்னிங் ரெண்டு. ஃபுல்லாக ஸ்டெம்பை ஓப்பன் காட்டி தெளிவாக போட்டிருக்காருங்க.
சிறப்பானதொரு பந்து வீச்சு பணியை காப்பதற்கு
Excellent delivery. Next one again ஒரு no ball, out of mat.
no ball.
Next one full toss, நேருக்கு நேர் சான்ஸ் பார்.
அருமையாக நேர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறா
கேட்ச் பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது, ஃப்ரீ ஹிட் பால். அதன் காரணமாக ரெண்டு ஓட்டாங்க இங்கே.
ஃப்ரீ ஹிட்.
மூணாவது ஒன்றும் ஓடுவாங்களா?
இரண்டு ஓட்டங்கள் பூர்த்தி.
நல்லா பேக்கப் வந்திருக்காரு. லாஸ்ட் ஒன் பெரிய சுத்து, அகைன் பேட்டில் பல்ல டாட் பால்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு பணி டாட் பால்.
டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
லைனர்
ரெண்டு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க புதுகை இணைந்த கைகள். மேட்சுக்கான மூணாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட செல்வா. ஃபர்ஸ்ட் ஒன் சிக்கி ஷாட் தட்டி விட்டு ஓடினாங்க.
சிறப்பானது பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்க முடியல, ஒன்று ஓட்டாங்க. ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுறாங்களா? ஓட முடியலங்க. செகண்ட் ஒன் எட்ஜ் மட்டும் மாதிரி ஒரு மாதிரி மேஜிக்கல் டெலிவரி.
லெக் திசையில மடக்கி அடிப்பதற்கு ஒரு முயற்சி.
கீப்பர் சாரி பவுலர் பிடிக்க முடியல. ஒரு பேட்ஸ்மேனுக்கும் பவுலரும் இடையில அடிச்ச காரணத்தினால ஒரு சிங்கிள்.
கேட்சிற்கான வாய்ப்பு. ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் நைன்டி டிகிரியில் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
ஆனால் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஸ்டாப் ஃபீல்டர் ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிட்டாரா?
லாங் ஆன் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க.
நல்லதொரு த்ரோ.
ரெண்டு ரன் பாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பால்.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அகெயின் ஒரு dot ball, back to back dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே செல்வா.
மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடித்தார் அஜித் பேட்லேருந்து.
நேர் திசையில தூக்கி அடிப்பது அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
சான்ஸ் ஃபார் போஸ்டாருங்க.
கேட்ச் என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டினை இழந்து வெளியேறுகிறார் அஜித் அவர்கள்.
விக்கெட். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இணைந்த கைகள் புதுக்கோட்டை. மூணு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க இணைந்த கைகள்.
தேனிப்பட்டி இணைந்த கைகள் அணியினர் இந்த ஓவரை போட்ட
வச்சுக்கோங்க. நாலாவது ஓவர் போட எங்கள் மூர்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Ponraj. First one wide, chance for Tamil நல்லா டேக்கன். ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் செல்வமணி ட்ரை வாட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
Excellent delivery, dot ball. Next one நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
தெப்பா
லாங் ஆனில் ஃபீல்டர்
தடுத்து எரியப்படுவதற்குள்
ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், குயிக்கராக ஓட்டாங்க. ரெண்டு ரன்.
ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் பிகே இந்த ஸ்டம்பில் கிராண்டட் ஒன்றா மாறிடுச்சுங்க. ஃபிஃப்த் ஒன் முன்னாடியே நடந்து போனார். அதுக்கும் வித்து கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி வரைக்கும் பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போடுறாங்க.
ஆஹா, சிறிது தடுத்து
இந்த பாலும் ரெண்டு ஓட்டாங்க இங்கே.
எரியப்படுவதற்குள் ஓடி எடுக்கப்பட்ட
லாஸ்ட் ஒன் அகைன் தட்டி விட்டுருக்காங்க. நல்ல ஸ்டாப்புங்க ஃபீல்டர்.
தேக்கிட்டாரு.
ஒரு சிங்கிள். நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ஆசைக்கு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் கட் பண்ணார். நல்ல டேக்கன் அங்கே ஃபீல்டர்.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் அந்த வாட்டி வீச்சாளர் வெளியேறுகிறார்.
பாயிண்ட் ஃபீல்டருக்கு கேட்ச் ப்ராக்டிஸ் மாதிரி போச்சு. ஒரு சிங்கிள். நீ பேட்ஸ்மேனா எங்கள் ராஜா பெரிய சுற்று நிற்க வச்சு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, அங்கே
எஸ், சாக்ரிஃபைஸ் விக்கெட்டாக ஓடிடுறாரா?
ஓட விட்டு அடிச்சா அவுட்டு. ஓகே.
விக்கெட். நீ பேட்ஸ்மேனா பாலா ரொம்ப நேரமாக நான் சைக்கிளே நின்னாரு.
ஆகா, அடிச்சாருங்க.
ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
என்னது மூணு பேர் வர்றாங்க, பாத்து ப்ரோ.
ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாலா இந்த எண்டுக்கு வந்துட்டாரு.
தடுத்து எரியப்படுவதற்குள் ஓடி எடுக்கப்பட்ட.
அந்த எண்டுக்கு சுரேஷ் பாஸாக போயிட்டாருங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு கேப்பில்.
ஆஹா, எங்கிட்ட அடிச்சுட்டாரு, எங்க திசையிலேயே ரெண்டு ஆகுமா?
இதையும் ரெண்டு கால் பண்ணுறாங்களா?
ஆகா, பார்த்து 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 பார்த்து
நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். விழுந்து எடுத்து அடிச்சாரு. அதுக்குள்ளே ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு.
ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு.
Fifth one wide.
slower. Aha
Next one chance for keeper Melvin.
ஆகா, கேட்ச் ஆகுமா? ஒரு வண்டி பிடிச்சிட்டாரு, அவுட்டு.
நல்லா டேக்கன். ஒன் மோர் விக்கெட் இழக்கிறாங்க இணைந்த கைகள்.
விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேனா எங்கள் ஆறு தென்னிப்பட்டி ஆறு வந்திருக்காரு.
சைக்கிள் வந்திருக்காரு, பெரிய சண்டை ஆடுவாருன்னு பார்ப்போம்.
கடைசி ஒன்று என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். எங்கள் ஆசிக் டு ஆறு.
நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க ஃபீல்டர்.
ஆகா, எய்த்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே எரியப்பட்டு புடிச்சு அங்கிட்டு அடிச்சு அங்கே அவுட்.
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா? வாட்டர் ரன்னிங். அங்கே பாஸாக போயிட்டாங்க, ஆனால் இங்கே ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன்னு ஒரு விக்கெட்.
இதோட முதல் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க இணைந்த கைகள்.
தேனிப்பட்டி அணியினர் முப்பத்தி மூன்று என்பது.
முப்பத்தி மூணு டார்கெட் ஃபார் வேதாரண்யம். ஓடிஎஸ் பண்ணால் சைக்கிள் இருக்குது எங்கள் மெல்வின். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Yogesh.
வடவாள நம்மாழ்வார் வாங்க ஒரு ஆளு
First over first one first பாலே நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன் அங்கே ராஜா.
புடிச்சிட்டாருங்க. முதல் பந்து விக்கெட்.
முதல் பந்தே விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே அரவிந்த் ஏர்லியாவே வந்திருக்காங்க. ரெண்டாவது பாலே விட்டு தட்ட பார்த்தாரு.
ஆகா ஆகா, சிறப்பான ஒரு பந்து வீச்சுங்க.
குயிக் அவுட் டெலிவரி நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டு, ரெண்டாவது பால் டாட்னு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே ஒரு youngster.
சூப்பரா போனது Keeper.
Third one stop out பண்ணி போனார். ஒரு extra bounce wide.
இது ஒரு அகல பந்து.
Next one extra bounce what and delivery சூப்பராக போட்டிருக்காரு இங்கே ஒரு யங்ஸ்டர்.
ஆகா ஆகா ஆகா, சிறப்பான ஒரு பந்து வீச்சுங்க தேனிப்பட்டி அணி.
நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஃபோர்த் ஒன்
ஆகா அடிச்சாருங்க.
டபுள் டேப்பாக பேட்டில் பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் பட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டாவது வாட்டி பட்டு போணுச்சு.
ஓடி புரட்டி ஓடிட்டு இருக்கா அங்க ரெண்டு அவரு எடுத்து எரியப்படுது.
ராஜா கேட்சை பிடிச்ச ஃபீல்டர்
கீப்பர் த்ரோ. ஆகா, கவி புடிச்சாரு.
வந்துட்டாருங்க உள்ள.
எட்டாம் நம்பரு ஓடி எடுக்க.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு.
ஆகா, கேட்ச் ஆகுங்க, உள்ளுக்குள்ள போகுங்க.
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடுறாங்களா? போயிடுச்சுங்க.
வேணா வேணா வேணா, அங்கிட்டுலாம் போகாதீங்க.
Granted one. Next one chance for கேட்சான்னு பார்த்தா கையில் பட்டுச்சு ஃபீல்டருக்கு.
ஆகா, அடிச்சாரு கேட்ச். ஐயோ போச்சு.
ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
அங்க ஒரு ஆள் ஓடிட்டு இருக்காருங்க. சூப்பர் ஃபீல்டிங்க, செம பர்ஃபார்மன்ஸ்.
அகைன் ராஜா விரட்டி போய் மூணாவது பால் அங்கே எடுக்கிறாருன்னு சொல்லலாம்.
ஒரே ஆளு ஒரு கேட்ச் பிடிச்சாரு. ரெண்டு வாட்டி தேங்கி போட்டிருக்காரு போட்டி அணியினருக்கு.
முதல் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க வேதாரண்யம். எக்ஸலன்ட் ஷாட் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் பவுலிங்கில் ஒரு யங்ஸ்டர் ஒரு விக்கெட் எடுத்து ஆறு ரனுக்கு போட்டிருக்காரு.
அங்க அந்த நான் ஸ்ட்ரைக்ல இருந்த பேட்ஸ்மேன் பேரு சொல்லிருங்க. அப்படியே அடுத்து
செகண்ட் ஓவர் பட ராமச்சந்திரன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க நேருக்கு நேர்.
ஆகா, வந்தோடனே அடிச்சாங்க. தமிழ் போச்சா செட்டுக்கு இல்ல உள்ள வந்துச்சா?
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க ஆறு.
அது போச்சுங்க. ஐயோ, ஆறு.
முதல் பந்திலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்க.
செகண்ட் ஓவர் போட ராமச்சந்திரன் வந்திருக்காரு. ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
செகண்ட் ஒன் இந்த முறை லாங் ஆனில் ஃபீல்டர் பாலாக இருக்காரு.
ஆகா, திருப்பி அடி அவரிடமே செல்கிறது.
நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டாங்க தடுத்து ஒரு single.
தேக்கிட்டார். அங்கே
Third one Aravind on strike. பெரிய ஷாட்டு, சான்ஸ் ஃபார் ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்குங்க.
ஆகா, தூக்கி விட்டாருங்க. வந்துருச்சியா வெளில. ஐயோ, ஆறு. நல்ல வேலை மேல அடிக்கல.
போயிடுச்சு ஆறு. ஒன் மோர் ஆறு. இந்த முறை அரவிந்த் பேட்ல இருந்து பதிவு பண்ணியிருக்காருங்க.
இரண்டு பேருமே ஆளுக்கு ஒரு ஒரு.
சரி, நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one ஆஸ்டாருங்க. ஆனால் கிராண்டடாக மாறும்னு நினைக்கிறேன்.
ஆகா, திருப்பிக்கிட்டு கொடுத்தாரு. முள்ள உள்ள போச்சு.
சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பையருங்க.
என்னங்க இது?
கிராண்டட் டூ.
இரண்டு. என்ன ஆகும்?
பெரிய சுத்து நல்லா போட்டிருக்காரு.
நல்ல விதமா போட்டார்.
டாட் பால்.
கீப்பர் கையில் தஞ்சம் புகுந்தது.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க வேதாரண்யம்.
மிஞ்சி உள்ள
தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட லோகேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சாரு.
அடிச்சாருங்க தமிழ்.
சான்ஸ் ஃபார் கேஷ் போயிடுச்சுங்க.
ஆகா, வந்தா அடிச்சுட்டு.
இங்கே ஆறு.
ஐயோ, மைக்ல அடிச்சுட்டாரியா? சாரி, ஸ்பீக்கர்ல.
முதல் பந்திலே ஒரு ஆறு.
ஆறு.
வந்து என்ன பண்ணுவாருன்னு பாப்போம்.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று உடம்புல பட்டிருக்கு.
ஆகா, கையில அடிச்சு பின்னாடி போச்சு.
பின்னாடி ஃபீல்டர் இருந்தாலும் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள்.
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு.
ஆகா, அங்கே ஸ்லிப்பு. ஆஹா, அவரை தாண்டிடுச்சு
சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா பவுன்ராஜ் வெரைட்டி பாலுக்கு வந்தார். ஆனால் ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கே. ஆகா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நின்ட்டாங்க.
அதுக்கப்புறம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பால் குத்தி டிபேட் ஆயிடுச்சு.
ஐயோ, பந்து கொஞ்சம் மேல போச்சுங்க.
ரெண்டு ரன்.
இந்த பம்பரை கண்டு ஜெசி. ஆகா, தூக்கி அடிச்சுட்டாருங்க.
சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே ஃபீல்டர்
புடிங்க புடிங்க, ஒரு ஆள் அம்பீர் ஒதுங்கிட்டாப்ல, புடிச்சிட்டாரு.
நல்லா டேக்கன்.
விக்கெட்.
அடுத்த விக்கெட் இழக்கிறாங்க VEDHARANYAM.
விக்கெட் எந்த போடு.
நீ பேச சொன்னா எங்கள் பழனி அகைன் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
ஆகா, அங்கே கேட்ச் ஆகுதா? பந்து புடிச்சிட்டாங்க.
யாஸ், நல்லா டேக்கன். ஜம்மனி கேட்சை போஸ்டாருங்க. அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட் எடுத்திருக்காரு இங்க. நீ பேச சொன்னா எங்கள் ஆனந்த் ஹார்ட் விக்கெட் சான்ஸ் இருக்கு, எடுக்கிறான்னு பார்க்கலாம்.
என்ன கேம் செம்மையா இருக்குப்பா.
காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னாச்சுங்க? ஐயோ, விட்டாரியா?
கிராண்டர். நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு.
ஆகா ஆகா, அங்கே என்னாச்சு?
சான்ஸ் ஃபார் கிராண்டர் டூ போனால் மேட்ச் வின்னிங் ஷாட்டாக மாறும்.
அங்கிட்டு போச்சு, இங்கிட்டு போச்சு.
எஸ், போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. ரெண்டு. இதோட மேட்ச்சு இங்கே எண்டாயிருக்கு.
என்னண்ணே கிராண்ட் டூவா?
VEDHARANYAM ரெண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்கன்னு சொல்லலாம்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் VEDHARANYAM அணியினர் வெற்றி வாங்கி சென்றார்கள். எங்களது.